நம்ம பண்ணுற தப்பே இதாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு கம்மியாக சாப்பிடுவோம், ஆனால் பசினாலே மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ ப்ரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் இருக்க மாதிரி இந்த பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபில்லிங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ப்ரோட்டீன் உப்புமா செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கூடவே ஒரு கப் கேரட், கேப்சிகம், பீன்ஸ், பட்டாணியும் போட்டு அதோட ஒரு கப் சோயாவை ஹாட் வாட்டரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட ஒரு ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்தி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு கொதிச்சு வரும்போது கம்பு ரவையை சேர்த்தி நல்லா கட்டிப்படாம கிளறி ஃபைனலாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் சேர்த்தி மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா கம்பு சோயா உப்புமா ரெடி. சாஸ் பேனில் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு நாலு ஸ்பூன் பிரண்டை இன்ஸ்டன்ட் சூப் பொடி மிக்ஸ் போட்டுட்டு உப்பும் அதிலே இருக்கும். இந்த சூப் மிக்ஸோட இன்க்ரீடியன்ஸும் மெஷர்மெண்ட்டும் வேணும்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கொதிச்சு வரும்போது புளிப்புக்காக அரை தக்காளி சேர்த்திட்டு ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா இன்ஸ்டன்ட் பிரண்டை சூப் ரெடி. ப்ரோட்டீன்காக முளைக்கட்டின கொள்ளு ஸ்டீம் பண்ணது ஒரு கப். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சின்ன கப்பில் ஒரு கப் வெங்காயம், ஒரு கப் குக்கும்பர், ஒரு கப் கேரட், ஹாஃப் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா கொள்ளு சாலட் ரெடி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.